ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா civil engineering கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் civil engineering கோர்ஸில் என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ சேலரி ப்ரொவைட் பண்ணுறாங்க, என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இதில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போங்க. இதோட எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியான்னு பார்த்தீங்கன்னா 12th compulsory நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 12th நீங்கள் முக்கியமாக 3 சப்ஜெக்ட் மெயினாக படிச்சிருக்கணும். MCP, அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் கோர்ஸ் படிச்சிருக்கணும். இது வந்து என்னென்னா one of the 4 years course தாங்க. இது வந்து அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம். மினிமம் நீங்கள் 55% ஆவது மார்க்ஸு ஸ்கோர் பண்ணியிருந்தால் மட்டும்தாங்க நீங்கள் civil engineering கோர்ஸ் எடுத்து படிக்க முடியும். இது வந்து என்னென்னலாம் டீல் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா constructions, designer, maintenance of building, structurals, tunnels, bridges and ஏர்போர்ட்ஸ்னு நிறைய கான்செப்டை இது வந்து டிபெண்ட் பண்ணி இருக்குங்க. இதோட ஸ்கில்ஸுன்னு பார்க்க போனோம்னா இதில் நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் ஸ்கில்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த மெட்டீரியல்ஸ்லாம் எப்படி வாங்குறது, பிளானிங் என்ன, அனலைசிங், டிசைனிங்கு, பில்டிங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி நம்ம கேதர் பண்ணுறது, அதை பற்றியெல்லாம் இருக்குங்க. இதுக்கான அட்மிஷன் எப்படி போயிட்டுருக்குன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலிமா தான் போயிட்டுருக்கு. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நேம் பார்த்தீங்கன்னா J2E main சொல்லுவாங்கங்க. இதோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3 lakhs to 5 lakhs and above தாங்க. இதோட ஹையர் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா ME, BTech, MPhil, MBA இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் எல்லாமே இருக்குங்க. இதோட சப்ஜெக்ட்ஸ்ன்னு பார்க்க போனால் system in mechanical engineering, engineering graphics, concrete technology and construction technicians, infrastructure engineering னு நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் செக்டார் சைடு நம்ம கவர்மெண்ட் செக்டார் சைடு பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் செக்டார் சைடில் இருக்க நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க தெரியுங்களா. இப்போது நார்மலாக ஒரு அப்பார்ட்மெண்ட் கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுது அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ஸை நம்ம காண்டாக்ட் எடுத்து அதுக்கான ஃபுல் ஃபோட்டோ போட்டு நம்ம ஒரு பில்டிங்கை இது பண்ணுவோம். அதே மாதிரி தாங்க. அது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்டர்ஸு, அப்புறம் civil engineering இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரொஃபஸராகவும் போடலாம், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவும் நம்ம இதுக்கு போய்க்கலாங்க. நெக்ஸ்ட்டு இதோட ஜாப் பொசிஷன் பார்த்திங்கன்னா structural engineering and geotechnical engineering, site engineering, lecturer or professor, civil engineering, managing directors and technician ஆஃபீஸர்னு நிறைய கான்செப்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்கங்க. இதை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க நிறைய வாய்ப்பெல்லாமே இருக்குங்க. அதோட சேலரி ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து எவ்வளோ நமக்கு சேலரி ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா நாம் எடுக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பொறுத்து தாங்க இருக்கும். அதாவது நம்ம ஒரு பில்டிங் எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக பண்ணி தரோமோ அதுக்கு தகுந்த சேலரி வித் இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ் எல்லாமே கொடுப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க அட்மிஷன் ஃப்ரீ கைடன்ஸ் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. Thank you for வாட்சிங் this video.